அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சின்ன ஜிவி முத்து பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பதினாறு பெருஞ்செல்வங்களும் குறையில்லாம பெற்று எல்லோரும் இன்பமயமா வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கான கதை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, குதிரை முட்டை வாங்கிய கதை. அதுதான் இந்த கதையோட தலைப்பு. நம்ம இன்னைக்கு இந்த கதையை தான் பார்க்க போறோம். முழுசா ஸ்கிப் பண்ணாம இந்த கதையை கேளுங்க. இந்த கதையை கேட்டுட்டு இந்த கதையிலிருந்து கேட்கப்படுற கேள்விக்கு யார் கரெக்டா பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பரிசு. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகிய கிராமம் ஒண்ணு இருக்கு. அந்த கிராமத்துல பத்மானந்த சுவாமி அப்படிங்கிற குரு ஒருத்தர் வந்து எல்லா மக்களுக்கும் அருளாசி வழங்கி கொண்டு அந்த ஊர்ல வசிச்சுக்கிட்டு வராரு. அவருக்கு பணிவிடை செய்யறதுக்காக ஒரு ஐந்து சீடர்கள் தன்னோட வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிச்சு வாழ்ந்து வராங்க. அவங்க பேரு முட்டாள், மண்டு, மடையன், சடையன், அப்பு அப்படிங்கிற ஐந்து பேர் வந்து பத்மானந்த சுவாமிக்கு தன்னுடைய சேவைகளை செய்து வாழ்ந்து வராங்க. அவங்க எப்போதுமே ஒவ்வொரு ஊரா சென்று அங்கு மக்களுக்கு அருளாசி வழங்கி அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு வாழ்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பத்மானந்த சுவாமிக்கு வயது முற்றி விடிக்கும் காரணத்தினால அவங்களால அதிக தூரம் நடக்க முடியல. இதை கண்டு அந்த ஐந்து சீடர்களும் என்ன பண்றாங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. உடனே அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம குரு ரொம்ப தூரம் நடக்க இயலையே, என்ன செய்வது அப்படின்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்ப வந்து முட்டாள் அப்படிங்கிற சீடன் என்ன சொல்றான், நம்ம குரு வந்து ரொம்ப தூரம் நடக்க முடியல, அவரை அழைச்சிட்டு போறதுக்கு குதிரை ஒண்ணு வாங்குவோம் அப்படின்னு சொல்றான். இதுக்கு வந்து சடையன் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம குரு நம்மளை நடக்க விட்டுட்டு அவரு குதிரையில வரமாட்டாரே, என்ன செய்கிறது அப்படின்னு சடையன் சொல்றான். அதுக்கு மண்டு அத நம்ம பேசி நம்ம வந்து எப்படியாவது குரு கிட்ட சம்மதம் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரைய வாங்குறதுக்கு அவங்க தயாராகிறாங்க. குதிரை வாங்குறதுக்கு போதிய பணம் அவங்க கிட்ட கிடையாது. அவங்க சேமிச்சு வச்சிருந்த சிறு பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க குதிரை வாங்குறதுக்காக அவங்க பயணத்தை மேற்கொள்றாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு விவசாய நிலம் ஒண்ணு வருது. அங்க விவசாய நிலத்துல ஒரு கழுதை ஒண்ணு படுத்து கிடக்கு. அதுக்கு பின்னாடி விவசாயி ஒருவன் தர்பூசணி, அதாவது வெள்ளை தர்பூசணியை வந்து பயிரிட்டு எல்லாம் காய்ச்சி அறுவடைக்கு தயாரா இருந்துகிட்டு இருக்கு. அந்த வழியா போன இந்த ஐந்து சீடர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க முன்ன பின்ன குதிரைய குதிரை குட்டிய பார்த்தது கிடையாது. இவங்க உடனே அந்த கழுதைய குதிரையா நினைச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி இருந்த அந்த தர்பூசணிய குதிரை முட்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. நமக்கு குதிரை வாங்குறதுக்கு போதிய பணம் நம்ம கிட்ட கிடையாது, அதனால நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு குதிரை முட்டைய வாங்கிட்டு போய் அத கோழி அடகாக்கிற மாதிரி நம்ம அடகாத்து அதுல இருந்து வரக்கூடிய குதிரையை வளர்த்து நம்ம தலைவருக்கு, அதாவது நம்மளோட குருவுக்கு நம்ம அதை கொடுப்போம் அப்படின்னு மடையன் சொல்லுறான். இத ஐந்து பேரு கேட்டுட்டு சரி நம்ம கிட்டயும் பணம் கம்மியா தானே இருக்கு, சரி வாங்க அதை போய் வாங்கிட்டு நம்ம போய் நம்மளோட வேலையை செய்யலாம் அப்படின்ட்டு நேரா இங்கிருந்து தோட்டத்துக்கு போறாங்க. தோட்டத்துக்கு போயிட்டு தோட்டக்காரர்கிட்ட, ஆஹ் தோட்டக்காரரே தோட்டக்காரரே அந்த குதிரை முட்டை எவ்வளவு அப்படின்னு அவரு கேக்குறான் மண்டு. இதை கேட்ட உடனே மனசுக்குள்ள வந்து அந்த தோட்டக்காரன் சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, இது வெறும் நூறு வராகன் தான் அப்படின்னு சொல்றான். ஆஹ் இதை எப்படி எத்தனை நாள் வந்து அடகாத்தா இது வந்து குதிரை குட்டி வரும் அப்படின்னு கேட்க, அதுக்கும் அந்த தோட்டக்காரன் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இவங்க கிட்ட எப்படியாவது அந்த தர்பூசணிய வந்து அதிக விலைக்கு வித்துறணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, இருபத்தி ஒரு நாளுக்கு நீங்க இதை அடகாத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து குதிரை குட்டி வரும் அப்படின்னு அந்த தோட்டக்காரன் சொல்லுறான். இவங்க பேச்சை கேட்டுட்டு நம்பி அந்த தர்பூசணிய குதிரை முட்டைன்னு நினைச்சு வாங்கிக்கிட்டு போறாங்க. போயிட்டு நாள் ஒருத்தன் எல்லா வேலையும் பாத்துக்குவாங்க, ஒருத்தர் மட்டும் அந்த முட்டையை அடகாத்துக்கிட்டே வந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆள் அடகாத்து கொண்டே வந்துகிட்டே இருந்தாங்க. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது இருபத்தி ஒரு நாள் கடந்து தாண்டி போயிருச்சு. அதுல இருந்து எதுவும் வரல. ஏன்னா அது ஒரு தர்பூசணி, அதுல இருந்து எதுவும் வராது. அது வந்து சமைக்கக்கூடிய ஒரு காய். அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தோட்டக்காரரு நம்மள வந்து ஏமாத்திட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தர்பூசணிய எடுத்து அவனுக்கிட்டயே கொடுத்துட்டு, அதாவது என்னன்னா குதிரை முட்டைய கொண்டு போய் அவனுக்கிட்டயே கொடுத்துட்டு பணத்தை நம்ம வாங்கிக்கிட்டு வேற யாருக்கிட்டாச்சும் போய் குதிரை முட்டை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க. அப்படி போகும்போது போகிற வழியில ஒரு சின்ன புதர் ஒண்ணு இருக்கு. அந்த புதருக்குள்ள முயல், அதாவது முயல் வந்து பசியாறிட்டு இளைப்பாறுறதுக்காக அந்த புதற்குள்ள அமர்ந்து உறங்கி கொண்டு இருக்கு. இவங்க போகும்போது பக்கத்துல உள்ள அந்த பாதையில உள்ள ப- வேறு, மரத்தோட வேறு வந்து அவங்களுக்கு தடுமாறி அந்த தர்பூசணி அந்த புதருக்கு பக்கத்துல கீழே விழுந்து உடபடுது. உடப்பட்ட உடனே இந்த சத்தத்தை கேட்ட அந்த முயல் என்ன பண்ணுது அப்படின்னா அதி வேகத்துல கிளம்பி ஓடிக்கிட்டே இருக்கு. இத இந்த ஐந்து சீடர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹா முட்டைக்குள்ள இருந்து ஏதோ இது குதிரை ஓடுகிறது, குதிரை குட்டி ஓடுது, நம்ம ஓடி போய் அதை பிடிச்சிடணும் அப்படின்ட்டு அதை துரத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட ஓட என்ன ஆகுதுன்னா முயல் அதி வேகத்துல ஓடி ஒரு புதருக்குள்ள ஓடி போயிருது. இவங்க உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹா இந்த குதிரை குட்டி நமக்கு வேண்டாம், நம்ம குருவுக்கு இது வேண்டாம், சின்னதா இருக்கும் போதே இது இவ்வளவு வேகத்துல ஓடுது, இதுவே பெருசா ஆயிட்டுனா நம்ம குருவை எங்கேயாச்சும் கொண்டு போய் தள்ளி எதையாச்சும் செஞ்சிரும், ஆஹா நமக்கு இது வேண்டாம், நல்ல வேளை ஆண்டவன் நமக்கு இதை முன்கூட்டியே காட்டிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்த வழியே திரும்பி போயிட்டாங்க. இதுதான் குதிரை முட்டை வாங்கிய கதை. என்ன நண்பர்களே, கதைய முழுசா கேட்டீங்களா? இதுல வந்து குதிரை முட்டை வாங்குறதுக்கு, அதாவது குதிரை வாங்குறதுக்கு யார் முதல்ல ஐடியா கொடுத்தது, அது எந்த சீடன், அந்த சீடனோட பேர் என்ன, இதுதான் இந்த கதைக்கான கேள்வி. இந்த கதைக்கான கேள்விய சீக்கிரமா நீங்க பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கதையில பார்க்கலாம்.